கொலை பண்ணதா சொன்ன அந்த சைக்கோ கில்லர் ஏன் சார் போகும்போது அந்த செல்போன் எடுத்துட்டு போயிருக்கூடாது?
இது வரைக்கும் அவன் கொலை செஞ்ச இடத்துல இருந்து உயிரை தவிர வேற எந்த உடமையும் எடுத்துட்டு போகலன்றதுக்கு ஆதாரம் இருக்கு. அந்த செல்போன் டெஃபினட்டா இங்கதான் சார் எங்கேயாவது இருக்கு.
ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து ஒவ்வொரு கோவிலுடைய சிறப்புகளை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடியது, ஏன்னா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா சங்கடா சதுர்த்தி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விநாயகருடைய கோவிலை பத்தி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய, அதாவது புதுவையில இருக்கிற மணக்குள விநாயகரனுடைய திருக்கோயில் பத்தினு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். மணக்குள விநாயகர் அப்படின்ற அந்த கோவிலினுடைய பெயர் எப்படி வந்து பாத்தீங்கன்னா மணற்குல விநாயகர். அங்க வந்து ஒரு ஆஹ் குளம் இருந்திருக்குது. அந்த குளத்துல ஒட்டினபடி அந்த மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து எழுந்தருள் இருக்கிறாரு. அந்த விநாயகரை எடுத்து தான் அதுக்கப்புறமா இந்த கோவிலை வந்து நிறுவனாங்க. அப்படின்றதுனால மலர்கள் இருக்கக்கூடிய அந்த குளத்துல இருந்து எடுக்கப்பட்ட விநாயகர்னால மணர் மணல்ல இருக்கக்கூடிய விநாயகரா தான் அவங்க வந்து எடுத்திருக்கிறதுனாலயும் மணற்குண விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் அப்ப வந்து இருந்திருக்குது. அப்புறமா அது காலப்போக்குல தான் வந்து மணக்குள விநாயகர்னு பேர் வந்து அப்படி நிரு மருவி வந்திருக்குது. இப்படி இரு எடுத்த விநாயகரை தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவருக்காக கோவில் கட்டி அதுக்கப்புறமா அவருக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான முன்னோடியா இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா தொல்லைக்காது சித்தர். ஸோ சித்தர் தான் வந்து இந்த கோவிலை வந்து இன்னும் பெரிய அளவுல கொண்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சித்தர்கள் வழிபட்ட ஒரு திருத்தலமாகவும் இந்த மணக்குள விநாயகர் திருக்கோவில் இருக்குது. இந்த கோவிலினுடைய முதல் இதுவே வந்து பாத்தீங்கன்னா அவர் இருந்து தூரத்துல இருந்து வந்து விநாயகருக்கு வந்துட்டு அபிஷேகம் நெய்வேத்தியம்லாம் பண்ணிட்டு மறுபடியும் அவர் வந்து அங்க அம்மன் கோவிலுக்கு போயிருக்கிறாரு. இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மைல் தூரம் அப்படின்ற மாதிரி நடந்து நடந்து போயிட்டு வந்து தான் பண்ணியிருக்கிறாரு தொல்லைக்காது சித்தர். அவரை தொடர்ந்து அதுக்கப்புறமா தான் இது வந்து ஒரு பெரிய கோவிலா நிறுவி இருக்கிறாங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய கோவிலினுடைய ரொம்ப ரொம்ப விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த புதுவை, அதாவது பாண்டிச்சேரி புதுச்சேரி அப்படின்றது வந்து பிரெஞ்சுக்காரர்கள் வந்து ஆண்ட ஒரு இடம். அவங்களுக்கு இவங்களுடைய, அதாவது இந்த முக்கியமான இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து வேற எந்த இந்து கடவுளுடைய கோவிலும் அந்த இடத்துல இல்ல, விநாயகர் மட்டும்தான் இருக்குது. அது அவங்களுக்கு அப்போ, இது வந்து நான் சொல்றது இப்போ இல்ல, விடுதலை நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சி செய்யும் போது என்ன இந்த கோவில் இங்க இருக்குது, இதனால எல்லாரும் வந்து போறாங்க.
அப்படின்ற காரணத்துக்காக அந்த விநாயகரை எடுத்து கடல்ல போய் போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆனா வந்து அடுத்த நாள் வந்து பாக்குறாங்க, மறுபடியும் அங்க வந்து விநாயகர் இருக்கிறாரு. மறுபடியும் எடுத்து போடுறாங்க, மறுபடியும் விநாயகர் இருக்கிறாங்க. அந்த அதிசயத்தை பார்த்துட்டு அவங்களும் மறுபடியும் அதுக்கப்புறமா போடுறதை நிறுத்திட்டு விநாயகரை வணங்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ பிரெஞ்சுக்காரர்களே வந்து நடுங்க வைத்த ஒரு விநாயகரா தான் இந்த மணக்குள விநாயகர் இருக்கிறாரு. இப்போ இந்த கோவில் கட்டியிருக்கக்கூடிய இடமே வந்து அந்த குளத்தங்கரை தான் அப்படின்ட்டு அது வந்து பாத்தீங்கன்னா கடலோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கனால அந்த இடத்து மூலியமா அப்படியே க அந்த இடத்தை தேடி விநாயகர் வந்துட்டாரு அப்படின்றது ஒரு சின்ன நம்பிக்கையா இருக்குது. அது இல்லாம இங்க வந்து விநாயகர் அவர் வந்து பாத்தீங்கன்னா தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு கோபுரத்தை கொண்ட விநாயகர் கோவில்னா கண்டிப்பா அது மணக்குள விநாயகராக தான் மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ மணக்குள விநாயகருடைய அதிசயங்கள் நிறைய இருக்குது. இந்த ஊர்ல ஒவ்வொருத்தருமே வந்து புது வாகனமோ இல்லைன்னா ஊரை விட்டு வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடியே ஒரு தெய்வத்தை சேவிச்சுட்டு போகணும், இல்ல அவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க, முதல்ல அவருக்கு வந்து கடவுளுக்கு வந்து படைக்கணும் அப்படின்னும் போது இங்கதான் வந்து பார்த்துட்டு போறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு கோவிலா இருக்குது. பொதுவாவே நம்ம வந்து விநாயகர் கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெறும் விநாயகர் மட்டும்தான் இருப்பாரு. விநாயகருக்கு நம்ம வந்து அருகம்புல் வாங்கிட்டு போறது வழக்கமா இருக்கும். ஆனா இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு தாமரை மலரு தான் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இவர் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமானவர். தாமரை பூ அப்படின்றது லக்ஷ்மிக்கு உகந்த பூ. இதனால இந்த விநாயகருக்கு லக்ஷ்மியோட இருக்கக்கூடிய அந்த தாமரையை வச்சுதான் அவருக்கு வந்து வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றதுனாலையும் அவருக்கு அங்க அலங்கு அலங்கரிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா லக்ஷ்மி கலாசமா இருக்கணுன்றதுக்காக தாமரை பூ வச்சுதான் அலங்கரிப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய அம்மையார் லக்ஷ்மி அவங்களுடைய வந்துட்டு அவர் இங்க வந்து அவங்களுக்கு தனி சன்னதியும் இருக்குது. அண்ட் இங்க விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா இங்க அவருக்கு வந்துட்டு அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் வந்து பள்ளி அறைக்கு போறாருன்னும் போது பள்ளி அறை இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோவில்னா அது கண்டிப்பா இந்த மணக்குள விநாயகர் தான். ஏன்னா பள்ளி அறை அப்படின்றது நம்ம வந்து திருமணமான கடவுள்கள் சொல்லக்கூடிய அந்த கடவுள்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பள்ளியறை பார்த்திருப்போம். விநாயகரை நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் ஆகாத ஒரு கடவுளா தான் வச்சு இங்க வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த விநாயகர் இங்க இருக்கக்கூடிய மணக்குள விநாயகருக்கு வந்துட்டு அத்தி சித்தின்னு சொல்லி திருமணமான ஒரு விநாயகராக இருக்கிறதுனால அவருக்கு பள்ளி அறையும் இங்க இருக்குது. எல்லா அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு பள்ளி அறைக்கு போகும்போது அப்ப அந்த சமயத்துல அவருடைய பாதம் மட்டும் வச்சு உற்சவர் மூர்த்தியா இங்க வணங்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. அந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த நம்ம எங்க இருந்து விநாயகரை வந்து எடுத்தாங்களோ அந்த குளம் இருக்கக்கூடிய ஒரு இடமா அமைஞ்சிருக்குது. இன்னமும் அந்த குளத்துல இருந்து ஊத்து வந்துகிட்டு இருக்குது அப்படின்றதும் சொல்றாங்க. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க உள்ள கோவிலினுடைய பிரகாரத்துக்குள்ள உள்ள நுழையும் போதே உங்களுக்கு நல்ல கம்பீரமான ஒரு ராஜகோபுரம் இருக்கும். இந்த ராஜகோபுரத்துல இருந்து நேர் எதிர் உள்ள போனீங்கன்னாலே உங்களுக்கு நேராவே வந்து மணக்குள விநாயகர் மூலவர் வந்து இருப்பாரு. அவரை முழுக்க முழுக்க அந்த தங்கத்திலேயே வந்து அலங்கரிச்சிருப்பாங்க. அண்ட் அவரை சுத்தி வந்தோம்னா அவருடைய அடுத்த உற்சவர் மூர்த்தி இருப்பாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சிவன், அதுக்கப்புறமா அம்மையார் இருப்பாங்க.
இந்த மாதிரி எல்லாருடைய சன்னதியோட இருக்கக்கூடிய ஒரு திருக்கோவிலா அமைஞ்சிருக்குது. ரொம்ப பெரிய கோவிலா இல்லைனாலும் அதனுடைய அழகு அவ்வளவு அழகா இருக்குது. அதுக்கேத்த மாதிரியான ஒரு அழகான ஒரு கொடிமரமோடு இருக்கக்கூடிய இந்த மணக்குள விநாயகரை பார்க்கும் போதே நம்மளுக்கு மன நிம்மதி அவ்வளவு இதுவா இருக்கும். அவர் இப்ப எது எதெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு இருக்குதோ இந்த மாதிரி தடையை நீக்கி நம்மளுக்கு நம்ம கிட்ட இது கண்டிப்பா நடக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கக்கூடியவங்க கண்டிப்பா மணக்குள விநாயகருக்கு வேண்டுதல் வச்சாங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களே, அதாவது பிரெஞ்சுக்காரர்களே வந்து மிரட்டி இருக்கிறனால இவரை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை விநாயகர் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. இது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா யானை லக்ஷ்மி ரொம்ப அழகான ஆறு வயசுலயே கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கொண்டு வரப்பட்ட யானை இங்க வந்து அழகா காட்சி தந்துகிட்டு இருக்கும். அவ்வளவு அழகா காட்சி தந்துகிட்டு இருந்த லக்ஷ்மி இப்ப ஆனா சமீபத்துல அங்க இல்ல அப்படின்றது ஒரு சின்ன இதுவா இருந்தாலுமே கூட ஆஹ் இந்த மணக்குள விநாயகர் போகக்கூடிய அந்த இடமே இருக்கு பாத்தீங்கன்னா அந்த பிரெஞ்சு காலனி சுத்தி எல்லாமே வந்து உங்களுக்கு வேற ஒரு தோற்றத்துல இருக்கும். ஆனா அப்படியே நீங்க இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆன்மீகத்தோட மன நிம்மதியோட அந்த திருக்கோயிலினுடைய ராஜகோபுரத்தை பார்க்கும்போது அவ்வளவு அருமையா இருக்கும். இருக்கக்கூடிய அந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல போய் நீங்க உள்ள போகும்போதே இந்த கோவிலினுடைய உங்களுடைய காட்சிப்படுத்தின விதம், அந்த மேல இருக்கக்கூடிய சீலிங்ல இருந்து சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு அவ்வளவு அருமையா வந்து விநாயகர் பத்தின விஷயங்களோட இந்த ஆர்ட் ஒர்க் சொல்லக்கூடிய வரைபடம் எல்லாமே வந்துட்டு அவ்வளவு அழகா இருக்கும். அதுவே நம்மளுக்கு வந்து அந்த கோவில் இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரக்கூடாதா அப்படின்ற ஒரு ஆஹ் அனுபவத்தை நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கும். இங்க வந்து உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி, முக்கியமா இங்க இருக்கக்கூடிய, இங்க சொன்ன பாத்தீங்களா ஆரம்பத்துல வந்து இந்த கோவில் இன்னும் பெரிய அளவுல இல்ல டெய்லியும் வந்து அவருக்கு பண்ண வேண்டிய அபிஷேகங்கள் எல்லாமே வந்து பண்ணவர் வந்துட்டு தொல்லைக்காது அவரு சித்தர் வந்து வழிபட்டதுனா அவர் கொண்டு வந்ததுனால அவருடைய சிலையும் இங்கிருந்து அவரை வழிபடுறவங்களும் இங்க வந்து வழிபடுறாங்க. சோ சித்தரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோவில்னா அது கண்டிப்பா இந்த மணக்குள விநாயகரா தான் இருக்கும். மணக்குள விநாயகர் வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு விநாயகர் கோவில், மாறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோவில் சொல்லலாம். முக்கியமா நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த தென்னிந்தியா பகுதியில, ஏன்னா வட இந்தியால தான் வந்து விநாயகருக்கு திருமணம் ஆகிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவோம். பட் ஆனா இங்க வந்து தென்னிந்தியால அந்த மாதிரி கிடையாது. ஸோ தென்னிந்தியால இருக்கக்கூடிய விநாயகர் கோயில்ல ரொம்ப மாறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோவில். அதுக்கு விநாயகர் கோவில் அப்படின்னும் போது தென்னிந்தியாவுடைய விநாயகரே வந்து ஒரு இங்க நம்ம வழிபடக்கூடிய விநாயகருடைய உருவம்ன்றது வித்தியாசமா இருக்கும். அங்க வட இந்தியால அவங்க வழிபடக்கூடிய விநாயகருடைய உருவம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கும். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசப்பட்டிருந்தாலுமே கூட இங்க மணக்குள விநாயகர்ல இருக்கக்கூடிய நம்ம தென்னிந்தியாவுடைய விநாயகர் தான் இருப்பாரு. அதுக்கு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அக்ஷிமரமா இது பண்ணிருப்பாங்க. ஈவன் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான சிக்கல்ல மாட்டிக்கிட்டு எனக்கு வர வேண்டியதெல்லாம் இன்னும் வராம இருக்குது, என்னுடைய வருமானத்துல இருந்து என்னுடைய வாழ்க்கையில இருந்து எல்லாமே பிரச்சனையா இருக்குது அப்படின்னு ரொம்ப தடப்பட்டு இருக்கக்கூடியவங்க இந்த விநாயகர் கோவில் போய் நீங்க வேண்டினீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். இந்த பிரகாரத்தை நீங்க சுத்தி வரும்போதே, பிரகாரம் ரொம்பவே வந்து ஒரு சிறிய அளவுல இருந்தாலுமே கூட அந்த பிரகாரத்தை சுத்தி வரும்போது அப்படிப்பட்ட ஒரு நிம்மதி வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு அந்த காலகட்டத்துல கட்டப்பட்ட ஒரு கோவில். முக்கியமா நம்மளுடைய முண்டாசு கவிஞர் பாரதியார் பாண்டிச்சேரி போகும்போதெல்லாம் இங்க போய் மணக்குள விநாயகரை வணங்கி அவரை பத்தி பாடின பாடல்கள் ஏராளம் இருக்குது. ஏன் அங்கேயே பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அரவிந்தர் ஆசிரமம் அவருடைய புத்தகங்களே வந்து பாத்தீங்கன்னா விநாயகரை பத்தி சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து மணக்குள விநாயகரை பத்தி அவங்க பாடி எழுதி இருக்கிறாங்க. அவ்வளவு பிரசித்த பெற்ற ஒரு ஸ்தலமா தான் விநாயகர் ஸ்தலத்திலேயே மணக்குள விநாயகருடைய திருக்கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ அவருடைய திருக்கோவிலினுடைய சுற்று வட்டாரத்திலேயே அவருடைய கோயிலுக்கு பின்பக்கமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான ஒரு காட்சி அளிச்சிருக்கிறாங்க. அண்ட் அவருக்கு இந்த எதிர்பக்கமா போனீங்கனாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கடல் வந்து தெரிய வர விதத்துலதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு சூழல்ல விநாயகர் வந்து அங்க இருக்கிறாங்க. விநாயகரை வந்து அவங்களாவே உருவாக்கி அப்படி பண்ணாம அதிசயமே அவர் வந்து மணல்ல இருந்து தோன்றி அவர் அங்க வச்சதுனால அந்த விநாயகருடைய சக்தி இன்னுமே வந்து பன்மடங்கு அதிகமா தான் இருக்குது. இப்ப வரைக்கும் நம்ம போய் சேவிச்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய மனக்கவலைகள் போய் இந்த விநாயகர் கோயில் போயிட்டு வெளியில வரும்போதே ஒரு மன நிம்மதியோட வரக்கூடிய தருணத்தை நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. அதே போல இங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஆஹ் ருத்ராட்சரத்துல இருந்து இருக்கக்கூடிய நிறைய சுவாமிக்கு தேவைப்படக்கூடிய அவருடைய படங்கள்ல இருந்து எல்லாமே அங்க வெளியிலேயே விற்கிறாங்க. நீங்க வந்து அதையும் வாங்கி விட்டு வரலாம் வீட்டுக்கு வரும்போது. மணக்குள விநாயகருடைய விநாயகர் கோவில் மட்டும் நினைச்சு போகாம அம்மையாருக்கான விஷயமும் நீங்க அங்க அதாவது விநாயகரை வணங்கிட்டு அப்படியே அம்மையையும் வந்துட்டு நீங்க சேவிச்சுட்டு வரும்போது அது இன்னமும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அருள் தரக்கூடியதா இருக்கும். மொத்தத்துல உங்களுக்கு மணக்குள விநாயகருடைய அருள் கிடைக்கிறதுக்கு சென்னையில இருந்து பாண்டிச்சேரி புதுச்சேரி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மெயின் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மணக்குள விநாயகருக்கு நிறைய பஸ்ஸஸ் வந்து போகுது. இங்கேயும் போயிட்டு நீங்க பஸ்ல போயும் இது பண்ணலாம். இல்லைன்னா வந்து மணக்குள விநாயகர் வந்து பீச்ல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரெஞ்சு காலனி சொல்லக்கூடிய அந்த இடத்துலதான் இருக்குது. அங்கேயும் போயிட்டு நீங்க வந்து வண்டியில போறீங்கன்னா நீங்க வந்து அங்க போய் அவரை வந்து வணங்கிட்டு வரலாம். ஸோ புது வாகனம் வாங்கினாலும் சரி, இல்லை வெளியூர் போறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பாண்டிச்சேரி போயிட்டு ரிட்டர்ன் பாண்டிச்சேரி போறவங்க முதல்ல போய் பாக்குறது மணக்குள விநாயகரா இருக்கும். இல்லை பாண்டிச்சேரி முடிச்சுட்டு நம்ம கிளம்புறோம் அப்படின்றவங்களும் ட்ரிப்பு, ஏன்னா நிறைய வந்து சுற்றுலா பயணிகள் வந்து பாண்டிச்சேரி போறாங்க. உலக அளவுல இருந்து சொல்றேன், வெறும் இந்தியர்கள் மட்டும் இல்லாம வேற வேற நாட்டுல இருந்து வரக்கூடியவங்களும் அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து வந்து இந்த மணக்குள விநாயகரனுடைய ஆர்கிடெக்சர்ல இருந்து அவருடைய அந்த தோற்றத்துல இருந்து அங்க நடக்கக்கூடிய பூ விசேஷ பூஜைகள்ல இருந்து எல்லாமே கவனிக்கிறாங்க. எல்லாமே அவ்வளவு தத்ரூபமா இருக்கு. காலையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தரை ஆறு மணில இருந்து கோவில் நட வந்து திறந்திருக்குது. மாலை அதுக்கப்புறம் மதிய நேரத்துல, ஏன்னா சுற்றுலா தலம்ன்றதுனால மதியம் மட்டும் ஒரு சிறிய ஒரு பிரேக் மாதிரி எடுக்கிறாங்க ஒரு ஒரு மணி நேரத்துல. அது கூட வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்காகவும் அபிஷேகத்துக்காகவும். மறுபடியும் உங்களுக்கு நைட்டு ஒரு எட்டு எட்டரை வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த திருக்கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அதுலயும் விசேஷமான நாட்கள் சொல்லக்கூடிய விநாயகருக்கான அந்த சங்கடா சதுர்த்தியா இருக்கட்டும், இல்ல விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், இதுல எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே அதிகப்படியான விசேஷங்களான நாட்கள் இது விநாயகருக்கு. அப்போ உங்களுக்கு கோவில் நட திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாம மக்களுடைய கூட்டமும் அதிகமா இருக்கும். ஸோ இது அடுத்த தடவை நீங்க வந்து பாண்டிச்சேரி போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மறக்காம மணக்குள விநாயகரை வந்து பார்த்து அவரை வணங்கி அவருடைய அருளை பெறுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அது வந்து பெரிய மாற்றத்தை வந்து தரும். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு மா பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய மணக்குள விநாயகருடைய திருக்கோயிலுடைய சிறப்புகளை வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோடையும் குடும்பத்தினரையும் பகிர்ந்துக்கோங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வாரம் வேற வேற திருக்கோயிலினுடைய சிறப்புகளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.